இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கம்ங்க. இது நாங்கள் பவானி வட்டம் செ செலமகவுண்டம்பாளையங்க. எங்கள் தோட்டத்தில் அஞ்சு ஏக்கரா தென்னை மரம் வச்சுருக்கிறோங்க. ரெண்டரை வருஷம் ஆச்சு. ஏகதேசம் எண்பது பர்சன்ட் இது மாதிரி எல்லாமே காஞ்சிட்டு வருதுங்க. அப்படியே இலை பூரா ச கருகிட்டு வருது. இதுக்கு என்ன தீர்வுங்க? இதுக்கு என்ன மாதிரி மருந்து மருந்து ஏதாவது உரங்கீது பற்றாக்குறைங்களா, இல்லை இந்த கேரளா வாடல் நோயின்னு சொல்கிறாங்களா, அது தாக்கங்களா என்னங்கிறது எனக்கு புரியலிங்க. இந்த மருந்து கட்டுனா சரியாகுங்கிறாங்க. இதுக்கு அதுக்கு என்ன மாதிரி மருந்து கட்டுறதுங்க? மருந்து கட்டுறவங்க யாராவது நம்ம ஊர் பக்கம் இருக்கிறாங்களாங்கிறது கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்கள். ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ரொம்ப க கஷ்டப்பட்டு வளர்த்தணும், பார்த்தா இப்போ ஏகதேசம் இப்படி கருகிட்டு வருதுங்க எல்லாமே. இது எப்படி தீர்க்கிறதுங்கிறது கொஞ்சம் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்களா சொல்லுங்கள்.
ஆ வணக்கங்க. நான் brittoraj பேசுகிறேன். பொதுவாக தென்னை மரத்தில் பல்வேறு விதமான அழுகல் நோய்கள் இருக்குங்க. அதாவது வேர் பகுதி அழுகிறது, தண்டு பகுதி அழுகிறது, இலை பகுதி அழுகிறது அப்படின்னு சொல்லி அழுகல் கிருமிகள் இருக்குங்க. அது வந்து பூஞ்சை, அது முக்கியமாக பூஞ்சைகளாக இருக்கும். சரிங்களா? ஒரு சில நேரம் பாக்டீரியலாக இருக்கும். பொறும் பொதுவாக அது பூஞ்சையாக இருக்கும். அந்த பூஞ்சையே கொஞ்சம் அளவுக்கு அதிகமான வீரியத்தோட நமக்கு தாக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க முடியாத அளவுக்கு அல்லது ரொம்ப வேகமாக அதோடைய செயல்பாடுகள் இருக்கும். சரிங்களா? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து சரியாக அந்த பயிரை பயிருக்கு வேணுங்கிற சத்துக்களை முறையாக கொடுக்காம இருக்கிறது. அது ரெண்டாவது வந்து தொடர் பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது. மூணாவது வந்து பூஞ்சைகளுக்கான நடவடிக்கைகளை நம்ம பண்ணாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து பொதுவான பிரச்சனைகள். அப்படி செய்யாமல் இருக்கிறப்ப இந்த பூஞ்சைகள் வந்து இன்னும் கொஞ்சம் வீரியமாகி அதோட செயல்பாடுகளை நடத்துறது. இதை சரி பண்ணணும் அப்படிங்கிறது உண்மையை சரியாக்கணுங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு காரியங்க. இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணுறது அப்படிங்கிற விதத்தில் பார்த்தீங்கன்னா தரைவழியில் சூடோமோனாஸ் அப்படிங்கிற திரவம் ஐம்பது மில்லியும், பேசிலஸ் சப்ஸ்டீலஸ் அப்படிங்கிற திரவம் ஐம்பது மில்லியும் தேவையான முதல் கீழே போதுமான அளவு ஈரப்படுத்திக்கணும். ஈரப்படுத்தினதுக்கப்புறம் மாலை வேளையில் அல்லது ஈரம் நிழல் இருக்குன்னா அந்த நிழலில் நூறு மில்லி, இது ஐம்பது மில்லி, அது ஐம்பது மில்லி தண்ணியில் கலந்து மரத்தை சுற்றி ஊற்றணுங்க. இதை முடிஞ்ச அளவுக்கு முப்பது நாளைக்கு ஒரு முறை அல்லது ரொம்ப மோசமாக போனாலும் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறைன்னு ரெண்டு அல்லது மூணு தடவை கொடுத்து அதோட வேகத்தை நிறுத்தணுங்க. செலவு அப்படின்னு பார்க்கக்கூடாது, மரம் போயிடும். சரிங்களா? இதுதான் நம்ம செய்ய வேண்டியது.
மூன்று வகையான அழுகல் இருக்குது, மூன்றுமே வேற. அதாவது ரூட் ராட் தரையில் வரக்கூடியது, நடு தண்டில் வரக்கூடியது, இலைகளில் வரக்கூடியது. ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் ஒன்று தான், சரிங்களா? அதனால் இதுதான் கொடுக்கணும். கொஞ்சம் பார்த்து எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து, அதாவது சரியான பொருள் அதே நேரத்தில் குறைந்த விலையில் எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து அதை முறையாக பயன்படுத்த பாருங்கள்.